எல்லோருக்கும் வணக்கம். ஒரு பொய்யான புகாரை நம்பி ஒரு அப்பாவி பையனை அடிச்சே கொன்னுட்டாங்க. அந்த பையனோட போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் இன்னைக்கு முழுசும் வந்திருக்கு. அதில் அவனுக்கு ஐம்பது இடத்துல அடிபட்டதா சொல்கிறேன். ரத்த மூளையில் ரத்தம் கசியுது, இதயத்தில் ரத்தம் கசியுது, அவன் உடம்புல அடிப்படாத இடமே இல்லைன்னு சொல்கிறாங்க. அவன் ஒரு தவறும் செய்யலை. அந்த அளவுக்கு அவனை அடிக்க வேண்டிய காரணம் என்ன? அவனை வந்து போலீஸ் ஸ்டேஷனில் கூட அடிக்கலை, கோவிலுக்கு பின்னாடி ஒரு பொது இடத்துல அடிக்கிறாங்க. நிறைய பேர் வேடிக்கை பார்க்குறாங்க, ஆனால் யாருமே தட்டி கேட்கல. இவங்களுக்கு எவ்வளோ தைரியம் பாருங்கள். பொதுமக்கள் முன்னாடியே அடிக்கிறோமேன்னு ஒரு பயம் கிடையாது. அவ்வளோ திமிரு, நம்மளை யார் என்ன கேட்க முடியுன்ற தைரியத்தில் அந்த பையனை அடிச்சே கொன்று இருக்காங்க. கம்ப்ளைண்ட் கொடுத்த பெண்ணும் ஒரு நல்ல பெண் கிடையாது. ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேருந்து அந்த பெண் மேலே வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. வேலை வாங்கி தரதா சொல்லி லட்சக்கணக்கில் மோசடி பண்ணியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஒரு பெண் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க வராங்கன்னா அவங்க வாய்மொழியாக தான் கொடுத்துருக்காங்க. அவங்கக்கிட்ட விசாரிக்க கூட இல்லை, எப்படி காணாமல் போச்சு, ஏன் காரில் வச்சிங்க, அந்த மாதிரி எதுவுமே விசாரிக்காமல் யாரோ கொடுத்த அழுத்தத்தினால அந்த பையனை பிடிச்சி அடி அடி அடித்து சாகடிச்சிட்டாங்க. இதை கேட்கறதுக்கு யாருமே இல்லை. போலீஸுக்கெல்லாம் நல்லாவே தெரியும் யார் தவறு செய்வாங்க செய்ய மாட்டாங்க, யார் திருடி இருப்பாங்க திருட மாட்டாங்கன்னு அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அவங்க நிறைய குற்றவாளிகளை பார்க்குறாங்க. அதனால் இந்த பையனும் திருடி இருக்க மாட்டான்னு அவங்க நல்லா தெரிஞ்சிருக்கும். ஏன்னா மிரட்டும் போதே கண்டுபிடிச்சிருவாங்க அந்த பையன் பயப்படுறானா இல்லையா அப்படின்னு தெரிஞ்சிருக்கும். அதையும் மீறி அடிக்கும்போது அவன் உண்மையை சொல்லிடுவான் அப்படி திருடி இருந்தானா. அதனால இவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அந்த பையன் நகையை எடுத்திருக்க மாட்டான்னு. இருந்தாலும் அந்த அளவுக்கு அந்த பையனை அடித்து கொல்றாங்கன்னா யாரோ கொடுத்த அழுத்தத்தினால தான் அவங்க அடித்து கொல்றாங்க. யார் அழுத்தம் கொடுத்தாலும் இவங்க அந்த மாதிரி அடிக்கக்கூடாது. மனிதாபிமானம்னு ஒன்று இல்லையா? யாரோ சொன்னாங்கிறதுக்காக இவங்க செய்யலாமா? அந்த பையன் என்ன தவறு செஞ்சான்? வீல் சேருக்கு அவங்க நூறுரூபா கொடுத்துருக்காங்க, இவன் ஐநூறுரூபா கேட்டிருக்கான். நாங்கள் அஞ்சு பேர் இருக்கோம் மேடம், ஐநூறுரூவா கொடுங்கன்னு கேட்டிருக்கான். அதால் ஏதோ வாக்குவாதம் நடந்திருக்கு. அந்த விஷயத்தை வச்சு அந்த லேடி, அதே ஒரு ஃப்ராட் லேடி, அது போயிட்டு நகை எடுத்ததாக கம்ப்ளைண்ட் கொடுத்து அதை அதை வச்சு இவங்க வந்து அந்த பையனை அடித்து கொன்று இருக்காங்க. இதுதான் உண்மை. போலீஸுக்கும் தெரியும் அந்த நகையை எடுக்கலைன்னு. அந்த பொம்பளை சொல்கிறது பொய் தான் தெரியும். தெரிஞ்சும் அவங்க அடிச்சிருக்காங்கன்னா அவ்வளவு திமிரு, யார் நம்ம கேட்க போகிறாங்கன்ற தைரியம் அவங்களுக்கு. ஒரு அக்யூஸ்ட் கொடுத்த கம்ப்ளைண்ட்டை வச்சு, பொய்யான கம்ப்ளைண்ட்டை வச்சு ஒரு பையனை அடித்து கொன்னாங்களே, இந்த அக்யூஸ்டை ஏன் இன்னும் கைது பண்ணாமல் இருக்காங்க? இது பொய்யான புகார் கொடுத்தது தப்பு இல்லையா? அதுக்காகவே இந்த பெண்ணை கைது பண்ணணும். அடித்து கொன்ன அஞ்சு பேரை கைது பண்ணும்போது அதுக்கெல்லாம் மூல காரணமாக இருந்தது இந்த பெண் தான். இந்த பெண்ணு தான் முதல்ல கைது பண்ணியிருக்கணும். ஏன் இன்னும் விட்டு வச்சுருக்காங்க? அது இல்லாமல் ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேருந்து இது பேரில் பல வழக்குகள் இருக்குது. அப்படி இருந்தால் இந்த பெண்ணை விட்டு வச்சுருக்காங்க. ஒன்றுமே செய்யாத ஒரு அப்பாவியை கொன்று இருக்காங்க. இது என்ன நியாயம் இது?
இந்த சம்பவத்தை பார்க்கும்போது கண்ணகி கோவலன் கதை தான் ஞாபகத்துக்கு வருது. மன்னருடைய மனைவியோட கொலுசு காணாமல் போயிடும். அப்போ கோவலன் தான் எடுத்தான்ட்டு பொய்யா சொல்லிடுவாங்க. அது உண்மையா என்னன்னு கூட விசாரிக்காம அந்த ராஜா வந்து கோவலனுக்கு மரண தண்டனை கொடுத்துருவாரு. அதே மாதிரி தான் இருக்குது. இந்த பெண் புகார் கொடுத்தாங்க, அது உண்மையா பொய்யான்னு கூட விசாரிக்காம இவங்களே அடிச்சு கொன்னுட்டாங்க. அது மன்னர் ஆட்சி, அப்போ அது மாதிரி நடந்தது. இது மக்கள் ஆட்சி இல்லையா? இப்பவும் இந்த மாதிரி நடக்குதுன்னா இது மக்கள் ஆட்சின்னு எப்படி சொல்ல முடியும்? இதுவும் மன்னர் ஆட்சி தான். நம்முடைய முதல்வர் மன்னிப்பு கேட்டிருக்காரு செத்துப்போன அஜித்குமாரோடைய அம்மா கிட்டேயும் தம்பிக்கிட்டேயும். துடிக்க துடிக்க ஒரு பையனை கொன்னுட்டு சாரின்னு சொன்னால் சரியா போயிடுமா? இருபத்தி நான்கு பேர் இது வரைக்கும் நாலு வருஷத்தில் திமுக ஆட்சிக்கு வந்து நாலு வருஷத்தில் இருபத்தி நாலு பேர் லாக்கப் மரணம் அடைஞ்சிருக்கதா சொல்கிறாங்க. மற்ற யார்கிட்டையும் அவர் மன்னிப்பு கேட்ட மாதிரி தெரியல. இந்த விஷயம் பெரிய விஷயமாயிடவே மக்கள் எல்லாம் போராட தொடங்கவே அதனால் மன்னிப்பு கேட்டாரோ இல்லை அடுத்த வருஷம் எலெக்ஷன் வரப்போகுதுன்றதுக்காக மன்னிப்பு கேட்டாரோ தெரியல. அவங்க தம்பிக்கு வேலையும் கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி திருமாவளவன் என்ன சொல்கிறாருன்னா, இதை வந்து யாராலும் மாற்ற முடியாது, போலீஸை வந்து யாராலும் மாற்ற முடியாது, அவங்க உண்மையை வெளி வர வைக்கிறதுக்காக இந்த மாதிரி பண்ணுவாங்க, நானே முதல்வராக இருந்தால் கூட என்னாலே மாற்ற முடியாதுன்னு சொல்கிறாரு. சட்டம் ஒழுங்கை காப்பாற்றுறதுக்கு தான் போலீஸ். அந்த சட்டம் ஒழுங்கை மீறுறாங்கன்னாக்கா அந்த போலீஸே நம்மளுக்கு தேவையில்லை. அஜித்குமாரை அடிக்கும்போது போலீஸ்காரங்க அடிக்கும்போது நிறைய பேர் பார்த்துருந்துருக்காங்க. நாமெல்லாம் என்ன நினச்சோன்னா தனியாக கூட்டிகிட்டு போய் அடித்தாங்கன்னு நினச்சோம். ஆனால் எல்லாருமே பார்த்துருக்காங்க. எல்லாரும் இப்போ சொல்கிறாங்க, நான் பார்த்தேன், அவன் அடித்ததை பார்த்தேன், மிளகாத்தூள் கரைச்சி ஊற்றுனதை பார்த்தேன்னு சொல்கிறாங்க. ஆனால் கேட்குறதுக்கு பயம்னு சொல்கிறாங்க. இவங்களுக்கு பயமாக இருந்தால் கூட மீடியாவுக்கு ஏதாவது ஃபோன் பண்ணியிருந்தா, மீடியா வந்திருந்தாக்கா இவங்க அடிக்கிறதை நிறுத்தியிருப்பாங்க. அந்த பையன் இன்றைக்கி உயிரோடு இருந்திருப்பான். தயவுசெய்து இதை ஃபாலோ பண்ணுங்கள். எங்கேயாவது இந்த மாதிரி அசம்பாவிதம் நடந்தாக்கா உங்களால் கேட்க முடியலன்னா கூட மீடியாவுக்கு ஃபோன் பண்ணிவிடுங்க. மீடியா வந்துச்சுன்னா இந்த மாதிரி அசம்பாவிதம்லாம் தவிர்க்கலாம். அஜித்குமாரை விசாரிக்கிறேன்னு கூட்டிகிட்டு போயிட்டு நிறைய இடத்துல ரெண்டு மூணு இடத்துல வச்சு அடிச்சிருக்காங்க. ஆனால் அந்த இடத்துலலாம் யாருமே இல்லை. யாருமே இல்லாத இடமா பார்த்து கூட்டிகிட்டு போய் அடிச்சிருக்காங்க. அவன் கத்துறதும் யாருக்கும் கேட்கல. அவனால் வலி தாங்க முடியல. எடுக்கலைன்னு சொன்னாலும் அவங்க கேட்டால் கேட்க மாட்டேங்கிறாங்க, அடிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ தான் அவன் யோசிக்கிறான், நம்ம கோவில்கிட்ட போயிட்டாக்கா யாராவது நம்மளை காப்பாற்றுவாங்க அப்படின்னு நினச்சி தான் அவன் என்ன சொல்கிறான், நான் தான் நகையை எடுத்தேன், கோவிலுக்கு பின்னாடி வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்கான். அவங்களும் கூட்டிகிட்டு வராங்க அந்த பையனை. நகையை எடுத்து கொடுக்க சொல்கிறாங்க. அவன் கோவிலுக்குள்ளே போகும்போது ஓரளவுக்கு தாங்கி தாங்கி நடந்து போனதை தான் சொல்கிறாங்க எல்லாரும். நகையை எடுத்து கொடுக்க சொல்லும்போது நான் நகையை எடுக்கலை, உங்கள் அடி நீங்கள் அடிக்கிற அடி என்னால் தாங்க முடியல, அதனால தான் நான் இப்படி பொய் சொன்னேன்னு சொல்கிறான். அதை கேட்டவுடனே இன்னும் அவங்களுக்கு அதிகமாக கோவம் வந்துட்டு கடுமையாக தாக்க ஆரம்பிக்கிறாங்க. அவன் தாக்கும்போது எல்லாருமே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவன் கூட வேலை செய்கிறவங்க, அவனுக்கு சொந்தக்காரங்க எல்லாருமே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் யாருமே தடுக்கிறதுக்கு முன் வரல. அந்த பையனை நினைக்கும் போது ரொம்ப பாவமாக இருக்குது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.